இந்த Kalpataru தியான முகாம் உங்கள் எல்லோருக்குள்ளும் ஜீவன் முக்திக்கான விதையை விதைக்கும் தியான முகாம். நம்ம எல்லாருக்குள்ளேயுமே மாற்ற வேண்டியதையெல்லாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி புதைந்திருக்கின்றது. மாற்ற முடியாதவைகளை ஏற்றுக்கொள்ளும் புத்தியும் நமக்குள் புதைந்திருக்கிறது. ஆழமா புரிஞ்சுக்கோங்க. மாற்றக்கூடியது கெட்ட பழக்கங்கள் மாற்றக்கூடியவை, நம்மகிட்ட இருக்கிற வியாதி மாற்றக்கூடியது, நம்மகிட்ட இருக்கிற மனப்பிரச்சனைகள் மன உளைச்சல் மாற்றக்கூடியவைகள். இந்த மாற்றக்கூடியவைகளை எல்லாம் மாற்றிக்கொள்ளுகின்ற சக்தி அது நமக்குள்ளேயே புதைஞ்சிருக்கு. அதே மாதிரி சிலதெல்லாம் மாற்ற முடியாதவைகள், மரணம், முதுமை, மாற்ற முடியாதவைகள், அவைகளையெல்லாம் முழுசா ஏத்துக்கிற புத்தியும் நமக்குள்ள இருக்கு. நமக்குள்ள புதைஞ்சிருக்கிற சக்தியையும் புத்தியையும் விழிப்பிக்காமல் வாழுகின்ற வாழ்க்கை மனித வாழ்க்கை. அதை விழிப்பித்து வாழுகின்ற வாழ்க்கை ஜீவன் முக்த வாழ்க்கை.